Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில், குறிப்பாக சகோதரிகளாகிய உங்களை இன்று சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு சிறுமையை மாற்றும் தேவன். இன்றைக்கு வருஷத்தினுடைய கடைசி நாட்கள்ல வந்திருக்கிறோம். அதிகமாக நாம் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து கர்த்தருடைய பாதத்தை பிடித்து கொண்டு கதறி நாம் ஜெபிக்கிற, மன்றாடுகிற, விண்ணப்பிக்கின்ற, வேண்டுதல் செய்கின்ற எல்லா ஜெபங்களையும் கர்த்தருடைய செவிகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இந்த நாட்களிலே ஒருவேளை நாம் நினைத்து பார்க்கக்கூடும், கர்த்தர் என்னுடைய ஜெபத்திற்கெல்லாம் ஆமென்றும் ஆமென் என்றும் அப்படியே பதில் கொடுத்தார், நலமாய் இருக்குமே என்று சொல்லி. கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் விண்ணப்பிக்கும் போது கர்த்தருடைய அதிசயமான பதிலை நம்முடைய கண்கள் காணும். இதற்கு ஆதாரமாக சங்கீதம் தொண்ணூறு பதினைந்தாம் வசனம், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். இந்த ஒரு ஜெபம் செய்யணும்னா நம்முடைய வாழ்க்கையில என்ன இருக்கணும்? ஒரு ஆவிக்குரிய வெளிச்சம் இருக்கணும். மந்தத்தன்மை என்ன, வெளிச்சம் காணப்பட வேண்டும். அப்பதான் நம்முடைய வாழ்க்கையில நாம் சிறுமைப்படுகிற காரியங்கள் என்ன, அந்த சிறுமைப்படுத்தப்படுகிற காரியங்கள் நிமித்தம் நமது குடும்பத்திலே காணப்படுகிற பின்னடைவுகள் என்ன, பின்மாற்றங்கள் என்ன, நம்முடைய தேசத்திலே தேவ ஜனத்தின் நடுவிலே காணப்படுகிற பின்மாற்றமான சில செயல்கள் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இப்படிப்பட்ட ஒரு பிரகாசமுள்ள கண்களை பெற்ற நாம் பாக்கியம் உள்ளவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த இடத்துல நாம் இந்த ஒரு ஜெபத்தை நாம் செய்கிறவர்களாக இந்த நாள் முழுவதும் காணப்படுவோம். இந்த வசனத்தை நாங்கள் நேற்றைய தினத்துல பெண்கள் உபவாச ஜெபத்துல நாங்கள் பார்த்தோம். அப்போ அதிகமாக பாதிக்கப்படுகிறது யார் என்று சொன்னா நல்ல குடும்பங்களிலே சகோதரிகள். அவர்கள் தான் தேவனுடைய பாதத்திலே வந்து தங்களை வருத்தி உபவாசித்து தேவனுடைய பாதத்திலே காத்திருப்பாங்க. சிறுமைப்படுத்தின காலங்கள், துன்பத்தை கண்ட வருஷங்கள், இவைகளுக்கு ஈடாக மனமகிழ்ச்சி நாட்கள் வராதோ என்று ஏங்குகிறவர்களும் சகோதரிகள் தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கு இப்படிப்பட்ட மனநிலைமையோடு நாம் காணப்படுகிறோமா?
சிறுமை ஏன் வருகிறது, சிறுமை எதனால் நமது வாழ்விலே வருகிறது என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இதற்கு ஆதாரமாக நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த வேத பகுதி, அதை தான் நம்ம சில காரியங்களை பார்த்து நம்ம ஜெபிக்க போகிறோம். வேத வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஏழு, தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீர், மேட்டிமையான கண்களை தாழ்த்துவீர். சிறுமைப்பட்டிருக்கிற ஜனம், இன்றைக்கு எந்த விதத்துல நாம் சிறுமைப்பட்டு கிடந்தாலும் சரி, ஒருவேளை சுகவீனம் பலவீனத்தினால பாதிக்கப்பட்ட குடும்பங்களை இன்று நீங்க பார்த்து கொண்டு இருக்கலாம். வழக்குகளுக்கு நேராக நீங்க போய் சோர்ந்து போய் காணப்படலாம். ஒருவேளை நெடுங்காலமாய் காத்திருக்கிற பல காரியங்களுக்கு பதில் இன்னும் நாம நினைத்தபடி ஒருவேளை கிடைக்காமல் இருக்கலாம். ஆனா ஜெபத்தை கேட்காத ஒரு தேவன் அல்ல நம்முடைய தேவன். நாம் ஒருபோதும் அதை மறந்து போக கூடாது. ஒரு அருமையான சகோதரி பல நாட்கள் தனக்கு அந்நிய பாஷைகளோடு பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை வேண்டும் என்று காத்திருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளிலே இத்தனையும் அவங்களுடைய சரீரத்துல பலவீனம் உண்டு. அந்த பலவீனத்துக்கு நடுவுல ஒவ்வொரு நாளும் வாஞ்சியோட ஜெபித்த போது ஒரு நாள் அளவில்லாத அபிஷேகத்தோடு அந்நிய பாஷைகளை பெற்றுக்கொண்டாங்கன்னு பகிர்ந்து கொண்டாங்க. இப்ப அந்த அந்நிய பாஷையின் அடையாளம் எனக்கு கிடைத்த உடனே மிகுந்த பெரிய சந்தோஷம் எனக்குள் நிலவினது. அன்று முதல் ஜெபிக்க, வேதம் வாசிக்க, ஆவிக்குரிய காரியங்களிலே மட்டுமே எனக்குள் வாஞ்சை வந்தது என்று சொன்னார். இது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியமான அனுபவம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடு, எல்லாம் உனக்கு கூட கொடுப்பேன் என்று சொல்லி. நம்முடைய வாழ்வில எத்தனை பேர் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் கர்த்தரையும் அவரது வல்லமையையும் நாம் தேடுகிறோம். நமது வாழ்க்கையின் சிலுவையை சுமந்து, அது ஒருவேளை சிறுமைப்பட்ட அனுபவமாக இருக்கலாம். சிம்சோனது வாழ்க்கையில அவர் தேவனால சிறுமைப்படுத்தப்படவில்லை. தனது வாழ்வினுடைய அறியாமை நிமித்தம் அந்த சிறுமையை அவரே விலை கொடுத்து வாங்கினார் என்றுதான் சொல்ல முடியும். சிம்சோனுக்கு எவ்வளவு அருமையான தாய் தகப்பனை கொடுத்து அவர்கள் பிரதிஷ்டையோடு பெற்றெடுத்த அருமையான பிள்ளை. அந்த பிள்ளை கிட்ட அவங்களுடைய தாய் தகப்பன் சொல்லிதான் வளர்த்திருப்பாங்க. ஆனாலும் சில நேரங்களில பிள்ளைகள் மீது பெற்றோர் வைக்கிற பாசம், சகோதரிகள் நம்முடைய பிள்ளைகள் மீது வைக்கிற பாசம், அவர்களை பொல்லாத பிசாசு தன் பக்கமாய் இழுத்து கொள்ள, அவர்களது வாழ்க்கையினுடைய உன்னதமான நோக்கத்தை நிறைவேற்றப்படாமல் தடுத்து நிறுத்த அவனால் விரிக்கப்பட்ட வலை என்பதை அறியாதபடிக்கு நாம் காணப்படுகிறோம். அப்படிதான் சிம்சோனுடைய பெற்றோரும் இருந்தார்கள்.
இது பெலிஸ்தருடைய சூழ்ச்சி. அந்த பெலிஸ்தியர் கரத்துல இருந்து இஸ்ரவேலரை காப்பாற்ற வேண்டிய சிம்சோன் அவர்களது வலையில விழுந்து விட்டான் என்பதை அறியாமல் இருந்ததுனால சிம்சோன் சிறுமைப்படுத்தப்பட்டான். எதிரிகள் கரங்களிலே சிக்கிக் கொண்டு சில குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் அவன் சிறுமைப்படுத்தப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா எதிரிகளுக்கு என்ன தெரியும்? அவர்கள் நாம ஜெயிச்சிட்டோம், நாம இவனை நம்முடைய வலைக்குள்ளாக அகப்படுத்தி விட்டோம் என்றுதான் அவர்கள் மகிழ்ந்து களி கூர்ந்து ஒரு பெரிய விருந்து கொண்டாட நினைத்தார்களாம். ஆனா துன்பத்தை காண்கிறவர்கள், சிறுமைப்படுத்தப்படுகிறவர்கள், அவர்களது வாழ்க்கையின் நெருக்கம் அவர்களை அதிகமாய் உருவாக்க முடியும். சிம்சோனை போல அவன் ஒவ்வொரு நாளும் சிறைச்சாலையில அருமையான தன் கண்களை அந்த இச்சையினால் இழந்து, பார்வையை இழந்து அவன் தடுமாறிக்கொண்டு இருக்கும்போது அவனுக்கு கொடுக்கப்பட்ட கடினமான வேலைகளை சிறைச்சாலையிலே செய்து கொண்டு இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் அவன் மனம் வலித்திருக்கும். ஆண்டவரே, இது என்னுடைய பிழைதான், இந்த பெலிஸ்தியர் என்னை எவ்விதமாய் சிறுமைப்படுத்துகிறாங்க, தாங்கிக் கொள்ள முடியலையே, என் சரீரத்துல இவர்கள் கொடுக்கிற வேலைகளை செய்ய பலனில்லையே என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டே இருந்திருப்பார். அந்த இடத்துல என்ன நடந்தது என்று வேதம் சொல்லுகிறது, தலைமை மீண்டும் முளைக்க துவங்கியதாம். அப்படிப்பட்ட நேரத்துல அவர்கள் அதை அறியல. அந்த தேவனுடைய பிரதிஷ்டையை, தேவனுக்கென்று தனது பிரதிஷ்டையை காப்பாற்றாமல் போனதுனால அவன் தேவ மகிமை இழந்தான். ஆனா மறுபடியும் கூட தேவனால் இரக்கம் செய்ய முடியும் என்பதை அறியாத பிள்ளைகள் பெரிய விருந்து கொண்டாடுவதற்கு இவனை கேலி பொருளாக கொண்டு வரும்போது கர்த்தருடைய வல்லமை இறங்கி சிம்சோனை ஆட்கொண்டு இழந்து போன மகிமை அவன் மீது இறங்கி பெலிஸ்தரை அழித்து போட்டான். தானும் மடிந்தாலும் பரவாயில்ல என்று சொல்லி அந்த இடத்திலே சிம்சோன் பக்கத்துல தேவன் ஜெயத்தை கொடுத்தார். இன்றைக்கும் சிறுமைப்படுத்தப்பட்ட காலங்கள் வேதத்துல நாம் பார்க்கும்போது யோபுனுடைய வாழ்க்கையில சிறுமை வந்தது. எதற்காக? தேவனுடைய தீர்மானத்தின்படி யோபுவுடைய வாழ்க்கையிலே சோதனை வந்தது. எவ்வளவு சோதித்தாலும் சாத்தானை யோபு தன் நாவினால் தன் வாயினால் பாவம் செய்ய மாட்டான், அவன் என்னை தூஷிக்க மாட்டான் என்று தைரியமாக கர்த்தர் சொல்லுகிறார். இதை யோபுவும் அறியல, அவனது நண்பர்களும் அறியல, அவனது மனைவியும் கூட அறியல. எல்லோரும் தங்களுக்கு என்ன தோன்றினதோ அப்படியெல்லாம் விமர்சிக்கிறார்கள். யோபு கதறுகிறான். சிறுமைப்பட்ட யோபு, என் சிநேகிதரே எனக்கு இரங்குங்கள், என்னுடைய பற்களை மூட கொஞ்சம் தோல் மாத்திரம்தான் மீதியாய் இருக்கிறது, நான் இளைத்து போனது உங்களுக்கு தெரியலையா என்று சொல்லி அவன் கதறுகிறான். ஒருவர் கூட புரிந்து கொள்ளவே இல்லை.
ஆனா கர்த்தர் ஏற்ற வேளையை வைத்திருந்தார். யோபுவின் தலையை உயர்த்தினார். யோபு சிறுமைப்பட்ட காலங்களுக்கு சமமான ஆயுசின் வருஷங்களை கூட்டி கொடுத்தார். இழந்து போன பிள்ளைகளை காட்டிலும் அருமையான பிள்ளைகளை, மிகவும் சௌந்தரியமான பிள்ளைகளை கொடுத்தார். இழந்து போன நன்மைகளை விட பல மடங்கு உச்சிதமான நன்மைகளை கொடுத்தார். அனுபவிக்கும்படிக்கு தீர்க்க ஆயுசு காலங்களை கொடுத்தார். இன்றைக்கும் அவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்களை பார்த்து சொல்லுகிறார். அருமையான சகோதரிகள், கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் வைத்திருக்கிற இத்தனை பெரிதான நல்ல பரிசுத்தவான்களின் வாழ்க்கையில் காணப்படுகிற சாட்சிகள், இவைகளை பார்த்து நாம் தைரியம் கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களைத்தான், என்னைத்தான் தேவன் பலவித காரியங்களை கட்டி எழுப்புவதற்கு முன்குறித்திருக்கிறார். ஒரு குடும்பத்தை தேவன் இணைக்கும் போது அருமையாய் அவர் ஞானத்தின்படி இணைக்கிறார். ஆரம்ப காலங்களிலே புரிந்து கொள்ளாமல் போனார். சில காலங்கள் செல்லும் போது ஆண்டவர் ஒரு வைத்திருக்கிற உன்னத நோக்கத்திற்காகத்தான் எனது வாழ்க்கை இப்படியாய் இணைக்கப்பட்டது என்று அறிந்து கொள்ள முடியும். ஒருவர் புரிந்து கொள்ள முடியாத காரியம் அல்ல. இன்றைக்கும் தெய்வ பிள்ளைகள், சகோதரிகள் இன்று மனதை தேற்றிக் கொண்டு, ஒருவேளை இந்த சிம்சோனை போல பிரதிஷ்டையை இழந்ததினால, நசரேய விரதத்தை இழந்ததினால சிறுமைப்படுத்தப்பட்டு இருக்கிறோமா? ஒருவேளை நமது குடும்பத்தினர் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் பின்மாற்றத்துல போவதனால சிறுமைப்படுத்தப்பட்டு இருக்கிறோமா? நமது குடும்பம் தாழ்த்தப்பட்டு கிடக்கிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காலங்களுக்கு சமமாய் உன்னை நான் மகிழ்ச்சியாக்குவேன். ஏனென்றால் நீ என்னை விண்ணப்பிக்கிறாயே, என்னிடத்துல கேட்கிறாயே, தேவனே, நான் சிறுமைப்படுத்தப்பட்ட காலங்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சமமாய் என்னை மகிழ்ச்சியாக்கும் என்று நான் மறந்து போவேனோ? நிச்சயமாய் பதில் தருவேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எதற்காக தேவன் சிறுமைப்படுத்துகிறார் என்று நாம் பார்க்கும்போது, தேவன் தமது நாமத்தை மகிமைப்படுத்த விரும்புகிறவர். எப்பொழுதெல்லாம் நாம் தேவனுக்கு செலுத்த வேண்டிய மகிமையை திருடிக் கொள்ளுகிறோமா? என்னுடைய ஜெபம், என் உபவாசம், எனது கண்ணீர், எனது பரிசுத்தம் என்று சொல்லி நம்மை நமது குடும்பங்களிலே உயர்த்தி கொள்ளுகிறோமோ, அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை நீ திருடிக் கொள்ளுகிறாயே, யாருக்கோ கொடுக்கிறாயே. இன்றைக்கு சகோதரிகளும் இந்த நாள்ல வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை, வாலிப பிள்ளைகள் திருமணம் முடிஞ்சு வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள். அப்படி போகும்போதெல்லாம் கிருபையாய் தேவன் உங்களுக்கு எல்லோரது கண்கள்ல தயவு கொடுத்து நல்ல வேலையை கொடுத்திருக்க முடியும். நாளுக்கு நாள் சரியான ஒரு நல்ல இன்கிரிமெண்ட் கொடுத்திருக்க முடியும். ஆனா செய்ய வேண்டியது என்ன? தேவனுடைய சமூகத்துல அவரை உயர்த்தி எல்லாவற்றையும் கொடுத்த தேவனை மகிமைப்படுத்த வேண்டிய நீங்க ஒருவேளை அதை திருடி கொள்ளுகிறோமா? திருடி கொள்ளுகிறீங்களா? இதெல்லாம் என்னுடைய பிரயாசம் என்று சொல்லுகிறீங்களா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இது நிமித்தமே நான் உன்னை சில காலங்கள் வனாந்தரத்திலே கொண்டு செல்கிறேன். வெள்ளியை புடமிடுவது போல உன்னை புடமிட்டேன். உன்னை உபத்திரவத்தின் புகையிலே தள்ளி சில காலம் சோதித்தேன். ஆனாலும் நீ என்னிடத்துல வேண்டிக் கொள்ளுகிறாயே, இந்த வருடத்தின் கடைசி காலங்களிலே நான் உன்னுடைய வேண்டுதலை கேட்டு, உன் கதறுதலின் சத்தத்தை கேட்டு, நான் உன்னை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நீ துன்பத்தை காணும்படி நான் அனுமதித்த காலங்களுக்கும் சமமாய் உன்னை மகிழ்ச்சியாக்குவேன் என்று பலவித சூழ்நிலைகளுக்கு நடுவிலே எல்லாவற்றையும் இழந்து சகோதரிகள் இன்று மனவேதனையோடு இருக்கலாம். ஆனா வனாந்தரத்திலே வழிகளையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிற தேவன் கண்ணீரோடு விதைக்கிற உங்களுக்கு கெம்பீர அறுவடை வைத்திருக்கிறார். கர்த்தர் சொன்னார், எருசலேமின் குமாரத்திகளே, நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள் என்று சொல்லி. அப்படி நாம் ஒரு குறிப்பிட்ட நாளை நியமித்து வார வாரம் மாதம் தோறும் தவறாமல் தெய்வ பாதத்துல விழுந்து கிடக்கிறோமே, கண்ணோக்கி பார்க்கிற தேவன் சொல்லுகிறார், மனப்பூர்வமாய் நான் உன்னை சிறுமைப்படுத்தவில்லை, நான் உன்னை பெருமைப்படுத்துவேன், புகழ்ச்சியும் கீர்த்தியும் ஆக்குவேன், திடன்கொள் என்று சொல்லுகிறார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட அருமையான சகோதரிகள் தங்கள் வாழ்விலே தகப்பனே ஆண்டவரே அதிகமாய் நெருக்கப்பட்டு உடைக்கப்பட்டு மென்மையான இருதயம் கொண்ட சகோதரிகள் அவர்களது வாழ்விலே ஆண்டவரே தங்களால் பேசி சொல்லி ஜெயிக்க முடியாத காரியங்களால் கலங்கி நின்றாலும் இந்த ஒரு விண்ணப்பம் அவர்களிடத்துல வைக்கிறாங்களே, அவருடைய வாழ்வை புதுப்பிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, அவர்கள் உங்களுடைய சமூகத்துல விதைக்கிற விதைகளுக்கு நூறு மடங்கு பலன் கொடுத்து உங்களுடைய வாழ்வை செழிக்க பண்ணுவீராக, பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம், இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.